கோபம் வந்து ஒரு மிகப்பெரிய பூதம், அதை நம்ம கடந்து இருக்கணும். ஆணவம் அப்படிங்கிறது நமக்கு வந்து அறிவெளி நிலையை கொடுக்கும், அதையும் நம்ம கடந்து இருக்கணும் அப்படின்னு பார்த்தோம். யதார்த்தமா நம்ம சில விஷயங்களை புரிஞ்சுக்கணும். உதாரணமா பாத்தீங்க அப்படின்னா, இன்னைக்கு வந்து கோபப்படுறது இன்னைக்கு பல அன்பர்களுடைய வாடிக்கையாயிருச்சு. ஒரு பொழுதுபோக்காக கோபப்படுறது கூட இன்னைக்கு பாத்தீங்கன்னா நிறைய பேருக்கு வாடிக்கையாயிருச்சுங்க. அது லைஃப்ல அப்படிங்கிற லைஃப்ல வந்து கம்பல்சரி கோபம் அப்படிங்கிறது எல்லாத்துக்கும் இருக்கத்தான் செய்யுது இன்னைக்குமே. இப்ப கோபம் இல்லாம இருக்க முடியுதா அப்படின்னா, இது சில நேரத்துல நம்ம நம்ம ஃபேஸ் காமிக்கிறோம். நம்ம வெளியில உலகம் பேசிட்டாலும், நான் கூட இப்ப வேலைக்கு போக சூழ்நிலையில கூட நம்ம ஒரு வேலை சொல்லுவோம், அவன் செய்ய மாட்டாங்க. உண்மையில அவனுடைய பாவனை எப்படி இருக்கு அப்படின்னா, நம்ம அமைதியா அன்பா வா தம்பி இதை செய்யணும் அதை செய்யணும்னு சொன்னா செய்ய மாட்டேங்கிறான். நம்ம கொஞ்சம் முகம் வந்து கொஞ்சம் கோபம் ஆச்சு அப்படின்னா தான் அந்த இடத்துல அவன் என்ன பண்றான் அப்படின்னா, ஓ சார் வந்து இதை எதிர்பார்க்கிறாரு நம்மகிட்ட, இதை செஞ்சுட்டோம்னா அவர் நம்மளை அடுத்து கேள்வி கேட்க மாட்டாருன்னு சொல்லிட்டு அவன் என்ன பண்றான், அவன் செஞ்சிடறான். அப்ப அந்த இடத்துல நம்ம வந்து கோபம் வர்ற மாதிரி நடிக்கிறோம், அவ்வளவுதான். கோபப்படலை, கோபம் வர்ற மாதிரி நடிக்கிறோம். நடிக்கிறதுனால வந்து அந்த வேலை நமக்கு சுமூகமா நடக்குது. மேலும் நம்ம கோபத்துல வந்து நம்மளுடைய உடலையோ மனதையோ பலகீனப்படுத்தல. ஏன்னா நம்ம வாங்குற நம்மளுடைய சம்பளத்துக்கு நம்ம வேலை செய்யணும். நம்ம கொடுக்குறாங்க சம்பளம், அந்த சம்பளத்துக்கான வேலையை நம்ம செய்யணும், கடமையை நம்ம செய்யணும். அப்ப ஒரு சில நேரங்கள்ல ஒரு சில கேள்விகள் நம்ம கேட்டுதான் ஆகணும். அப்ப அந்த நடிப்பு நம்ம அந்த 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 இடத்துல உலகியலுக்காக ஒரு சின்ன ஒரு ஆக்ஷன் நம்ம பண்ணி அதை நம்மளுடைய கடமையை நம்ம அந்த இடத்துல செஞ்சிடறோம். இது மாதிரி நம்ம வாழ்க்கையில பல இடங்கள்ல சில நேரங்கள்ல அந்த மாதிரி சூழ்நிலைகள்ல வரும். உடனே நம்ம அந்த கோவம் மனசுக்குள்ள போய் ஒரு பெரிய பூதமா மாறாம நம்ம மேலோட்டமா அதை கடந்து போக முயற்சி பண்ணணும். உதாரணமா பாத்தீங்க அப்படின்னா, இன்னைக்கு எத்தனையோ எத்தனையோ பெற்றோர்களுடைய குழந்தைகள்லாம் இருக்காங்க. அவங்களுக்கு உதவி செய்யாம நீங்க ஊர் சுத்தக்கூடிய அவங்கள பாக்கலாம். அதெல்லாம் நம்ம பார்க்கும்போது நமக்கு சில பேருக்கு கோபம் வருது. என்னடா இவ்வளவு தூரம் ஒரு அப்பா அவ்வளவு கஷ்டப்படுறாரு, அவங்க அப்பாவுக்காக உழைக்கலையே அந்த பையன், ஊர் சுத்துறானே அப்படின்னு நம்ம கோவம். சில பேர் என்ன பண்றோம், இவன் எங்க திருந்த போறான் அப்படின்னு கோவப்படுறோம். அதே மாதிரி பாத்தீங்க அப்படின்னா சில கடைகள்ல பாத்தீங்க அப்படின்னா அவங்களுடைய லாபத்துக்காக என்ன பண்ணுவாங்க அப்படின்னா எடையை ரொம்ப குறைச்சு போடுவாங்க. ஒரு கிலோ வந்து 950 கிராம், 930 கிராம், 900 கிராம் இந்த மாதிரி ஏமாற்றக்கூடிய சில பேர்லாம் பார்த்துருக்கோம். அவங்க வந்து அதை பார்த்து நமக்கு வந்து சில நேரங்களோட கோபம் வரும். அப்போ வந்து தவறு ஒவ்வொருத்தரும் செய்ய நிறைய நம்ம உலகியெல்லாம் தொடர்ந்து செஞ்சுக்கிட்டு தான் இருக்காங்க. அவங்க நம்ம சொன்னா அவங்க தெரிஞ்சிருவாங்களா அப்படின்னா கிடையாது. தவறு செய்யறவங்க வந்து நம்ம அவங்க மேல எவ்வளவுதான் கோவப்பட்டாலும் அவங்க கோபம் மாறப்போகுது. அவங்க மேல ரொம்ப கோவப்படுறோம், இந்த தப்பை நீ மாத்திக்கன்னு சொல்றோம்னா அவங்க மாற மாட்டாங்க அவ்வளவு சீக்கிரம்.
அப்ப நீங்க அவங்க மேல கோவப்படுறீங்கன்னு வச்சுக்கோங்க, அவனே உதாசீனமா நிறைய தவறான செயல்கள் செஞ்சுட்டு இருக்கான். நீங்க கோவப்படுறீங்கன்னா உங்களுக்கு பிளட் பிரஷர் அதிகமாகும், உங்க பேச்சும் அவன் கேட்க மாட்டான். அப்ப பாத்தீங்க அப்படின்னா அவனா திருந்தினாதான் ஆச்சு. அவனா வந்து நம்ம வந்து இந்த ஏமாற்றுறது தப்பு, இந்த மாதிரி ஊர் சுத்துறது தப்புன்னு அவனா திருந்தினா நிச்சயமா நம்ம அந்த இடத்துல நமக்கு பலனை கொடுக்கும். அப்ப இங்க முக்கியமா என்னன்னா, கோபம் வர்றது நம்மளுடைய மனதை கடந்து அந்த கோபம் நமக்குள்ள வராம தடுக்கிறதுக்கான வழியை நம்ம தேடணுங்க. அதுதான் முக்கியம். கோபமே எப்பயுமே வராம நான் இருக்கிறதுக்கு என்ன பண்ணணும் நல்லா புரிஞ்சுக்கணும். ரொம்ப சப்ஜெக்ட் ரொம்ப சென்சிட்டிவான சப்ஜெக்ட் இது. கோபம் சில நேரத்துல வருது, அது மாற்ற முடியாது. எப்பயுமே கோபம் வராம இருக்கணும் அப்படின்னா எந்தெந்த வழிமுறையை நான் கடைபிடிக்கணும், அந்த மாதிரி விஷயங்களை நம்ம இப்ப பார்க்க போறோம். மெயினா பாத்தீங்க அப்படின்னா நமக்கு கோபம் வரும்போது பாத்தீங்க அப்படின்னா, நமக்கு உங்களுக்கு திடீர்னு யாருக்காவது கோபம் வருதுன்னு வச்சுக்கோங்க. ஒரு விஷயம் நான் சொல்றேன், நோட் பண்ணிக்கோங்க. ஏதாவது ஒரு காரணம், உதாரணத்துக்கு உங்களுடைய குழந்தைகளோ இல்ல உங்களுடைய கணவனோ மனைவியோ இல்ல உங்க குடும்பத்துல ஏதாவது ஒரு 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 சூழ்நிலை காரணமா வந்து உங்களுக்கு பிடிக்காத விஷயங்கள் நடந்துருதுன்னு வச்சுக்கோங்க. உங்களுடைய அளவு கடந்து உங்களுக்கு ரொம்ப கோபம் வந்துருது அப்படின்னா நீங்க என்ன பண்ணணும் அப்படின்னா, நேரா எதுவும் பண்ண வேண்டாம், நேரா உங்களுடைய நல்ல முக கண்ணாடி இருக்கும் உங்க வீட்டுல பெரிய கண்ணாடி, அந்த கண்ணாடி முன்னாடி போய் ரொம்ப கோபமா இருக்கும்போது முன்னாடி நின்னு பாருங்க, உங்களுடைய முகம் எப்படி இருக்கும்? அஷ்ட கோணலா இருக்கும். உங்க கண்கள் எப்படி இருக்கும்? செவந்து இருக்கும். மூக்கு எப்படி இருக்கும்? ரொம்ப வேகமா பெருசா வெடைச்சிருக்கும். நரம்புகள்லாம் அப்படியே வெளியே சில பேர்த்துக்கெல்லாம். இந்த மாதிரி உங்களையவே நீங்க விரும்ப மாட்டீங்க. நீங்க ரொம்ப அது அளவு கடந்த ஒரு கோபத்துல இருக்கும்போது பாத்தீங்கன்னா உங்களையவே நீங்க வந்து விரும்ப மாட்டீங்க. இது உங்களாலேயே உங்களை சகிச்சுக்க முடியாது. ஒரு இதை வந்து ஒரு தடவை திங்க் பண்ணி பாருங்க. நம்ம வந்து ஒரு இடத்துல இருந்து நம்ம உடனே கோவப்படுறோம். ஆனா அந்த கோபத்துல இருக்கும்போது உங்களுடைய முகம் எப்படி இருக்கு நீங்க ஒரு தடவை பாத்தீங்க அப்படின்னா அந்த கோபம் உங்களுக்கு அடுத்த முறை வராது. அதனால இனிமேல் யாரு கோபம் வந்தாலும் உடனே கண்ணாடி முன்னாடி நிட்டுங்க. இது ஒரு நல்ல ஒரு பழக்கம். இது வாய்ப்பு இருந்தா நீங்க அடுத்து உங்களுக்கு கோபம் வருது அப்படின்னா நீங்க செஞ்சு பாருங்க. நீங்க ஒரு தடவை செஞ்சு பாருங்க, உங்களுக்கு ரிசல்ட் நிச்சயமா உங்களுக்கு அடுத்த முறை அந்த கோபம் உங்கள்கிட்ட குறையும். அதாவது அடுத்த அந்த கோபங்கிற எண்ணம் உங்களுக்கு வராது, கோபங்கிற எண்ணம் வராது. அதே போன்று பாத்தீங்க அப்படின்னா இது நான் சொல்ல வந்து மாற்றத்திற்கான ஒரு பாயிண்ட், அதாவது உங்களுக்கான ஒரு மாற்றத்திற்கான ஒரு பாயிண்ட். ரெண்டாவது, இந்த ஆன்மீகத்துல ஈடுபடுங்க, ஆன்மீகத்துல ஈடுபடுங்கன்னு சொல்றாங்க. நிறைய நம்ம இங்க பேசின கூட நிறைய சொன்னாங்க, ஆன்மீகத்துல ஈடுபடுங்க உங்களுக்கு கோபம் ரொம்ப குறையும் அப்படின்னு சொன்னாங்க. ஏன் ஆன்மீகத்துல ஈடுபடுறவங்களுக்கு கோபம் குறைஞ்சிருக்கு அப்படின்னா, அவங்களுக்கு வந்து யார் மேல நம்பிக்கை இருக்கும் அப்படின்னா இறைவன் மேல நம்பிக்கை இருக்கும். இறைவனுடைய அந்த கடைக்கண் பார்வை என் மேல தொடர்ந்து விழுந்துகிட்டே இருக்கு அப்படிங்கிற நினப்பு அவங்களுக்கு இருக்கும்.
பொதுவாக அவங்க வந்து ஒரு இறை சார்ந்த அவங்களுடைய சிந்தனைகள், இறை சார்ந்து அவங்களுடைய லயம் இருக்கும்போது, இறையை அவங்க தேடும் போது, மாற்றத்தை அவங்க விரும்பும் போது பாத்தீங்க அப்படின்னா அவங்களுக்கு கோபம் எப்பயுமே குறைஞ்சுதான் காணப்படும். பொதுவாக அந்த ஆன்மீக ஈடுபாடு யாருக்கெல்லாம் அதிகமா இருக்கோ அவங்களுக்கெல்லாம் வந்து மோஸ்ட்லி பாத்தீங்க அப்படின்னா கோபங்கிறது ரொம்ப கம்மியா இருக்கும். அதே நேரத்துல சில பேர் வந்து கோபப்படுறாங்க, அது வேற, அது நான் பின்னாடி நான் கண்டிப்பா சொல்றேன் உங்களுக்கு. அப்போ வந்து அப்படி கோபத்தை நீங்க குறைச்சிக்க நீங்க விரும்புனீங்க, உங்களுக்கு கோபம் அளவு கடந்து வருது, உங்களை அறியாமலே சில நேரங்கள் நம்மளை அறியாமலே சில நேரங்கள்ல கோபம் வருது அப்படின்னா நம்ம நீங்க செய்ய வேண்டியது என்ன? கோபம் குறைத்துக் கொள்வதற்கு ஏதாவது தனியா ஏதாவது ஹாஸ்பிட்டல் எதுவும் இருக்கா? இல்ல. ஏதாவது மனநல காப்பு இருக்கா? இல்ல. நிறைய அது உருவாக்கிட்டு இருக்கு இப்ப கொஞ்சம் கொஞ்சமா. இப்ப ஃபேஸ்புக்கு, ட்விட்டரு, இன்ஸ்டாகிராம் அடிக்ஷனுக்காக நிறைய சென்னையில கூட சில ஹாஸ்பிட்டல் துவங்கிட்டு இருக்காங்க. இந்த வரக்கூடிய நாள் என்னென்ன மருத்துவமனையில வரப்போகுதுன்னு எனக்கு தெரியல. அதுக்குள்ள நம்ம ரெடி ஆயிக்கணும் ஓரளவுக்கு. அது மாதிரி நம்ம கோபத்தை குறைச்சிக்கணும் அப்படின்னா எந்த மாதிரி விஷயங்கள் நம்ம கடைபிடிக்கலாம்னு பாத்தீங்கன்னா, அந்த ஆன்மீக சிந்தனையில ஈடுபடலாம். இந்த மாதிரி ஏதாவது ஆன்மீக இயக்கங்கள் நம்மளை இணைச்சிக்கலாம். அதுக்காக நீங்க வந்து இன்னைக்கு நிறைய இயக்கங்கள் தொடர்ந்து இயங்கிட்டு தான் இருக்கு. அவங்க என்ன பேசுறாங்கன்னு புரிய மாட்டேங்குது. பட் அவங்க எந்த பயணத்தை நோக்கி போறாங்கன்னு புரிய மாட்டேங்குது. ஒரு 10 பேர் சேர்ந்துட்டு பொழுதுபோக்குறதுக்காக வேண்டி ஒரு தளம் ஆரம்பிச்சு இன்னைக்கு வந்து நிறைய நடத்தக்கூடியவங்க நிறைய இன்னைக்கு பார்க்கலாம். அந்த இடத்துக்கு போனா ஒரு பொழுதுபோக்கும் நேரம் பாஸ் ஆகும், டைம் பாஸ் ஆகுமே தவிர மற்றபடி அங்க மாற்றத்திற்கான விதை அங்க இருக்கா, அதற்கான அந்த ஒரு விஷயம் இருக்கா அப்படின்னா இன்னைக்கு நிறைய இடங்கள்ல இல்ல. இன்னைக்கு ஆன்மீக மையங்கள் மோஸ்ட்லி பாத்தீங்கன்னா ஒரு மாற்றத்திற்கான மையங்களாக, விமர்சனங்களை கடந்த மையங்களாக, தனக்குள் மாற்றங்களை ஏற்படுத்தக்கூடிய மையங்களாக இன்னைக்கு நிறைய இடங்கள்ல நடக்கிறது இல்லை. அது ஒரு இன்றைய சூழல்ல வந்து ஒரு கவலைப்பட வேண்டிய ஒரு விஷயம். அன்னைக்கெல்லாம் வந்து சங்கம் வளர்த்தார்கள் நம்மளுடைய நால்வர்கள்லாம். திருஞான சம்பந்தர், திருநாவுக்கரசர், அப்பரும் மாணிக்க வாசகர்லாம் அன்னைக்கு வந்து நம்ம பக்தியை வந்து உலக அன்னைக்கு அவருடைய வயதுக்கு மீறின அறிவு இருந்தது. அதுதான் அந்த உலக நன்மை. உலக நன்மைன்ற ஒரு எண்ணம் வந்து அவ்வளவு சீக்கிரம் அன்னைக்கு வராது. அன்னைக்கு அவங்களுக்கு வந்தது, அன்னைக்கே அவங்களுக்கு வந்தது. அந்த பக்தியை வந்து உலகத்துக்கு உரைச்சாங்க. பக்திய, ஒழுக்கத்தை, வாழ்வியல் முறைய நமக்கு வந்து கத்துக் கொடுத்தாங்க. அவர்களுடைய பாடல்களை கத்துக் கொடுத்தாங்க. அதை அவங்க வாழ்ந்து காமிச்சாங்க. அவங்க வாழ்ந்து காமிச்சாங்க. அவங்களாம் வந்து கோபத்தை கடந்திருந்தாங்க, விகாரங்களை, பஞ்ச விகாரங்களை கடந்திருந்தாங்க, பக்தர்களை நேசிச்சாங்க, உலக மக்களுக்காக ஓடுனாங்க, நடந்து போனாங்க, ஓடுனாங்க, பாடுனாங்க, அவ்வளவு செஞ்சாங்க. அன்னைக்கு இதே பூமியில வாழ்ந்தவங்க தான் அவங்களும், நம்மளும் அதே பூமியில தான் வாழ்றோம். அப்ப இந்த மாதிரி ஆன்மீக விஷயங்கள் நம்ம காதுகளை கேட்கறது ஒரு வகையான ஒரு அணுகுமுறை. நம்ம இதை புரிஞ்சுக்கணும். ஆன்மீகங்கிறது என்னமோ ஒரு புரியாத புதிராக்க மாதிரி நீங்க நிறைய பேர் ஆன்மீகத்துல டிசைன் டிசைனா பேசுறவங்களை பாக்குறோம். அப்பா ஆண்ட்ராய்டு சாமியார்கள் இன்னைக்கு நிறைய பேர் பாக்குறோம். நம்ம விதவிதமா பேசுறாங்க.
விதவிதமா டிசைன் டிசைனா பேசுறாங்க, கலர் கலர் பல்பா போட்டுக்கிறாங்க. ஐயோ, சில விஷயம் நேரங்களெல்லாம் பார்க்கறதுக்கே நமக்கு அந்த ஒவ்வாமை ஏற்படுது. அந்த அளவுக்கு இன்னைக்கு இருக்கு. இதெல்லாம் நம்ம இதனால நமக்குள்ள மாற்றம் ஏற்படுதா அப்படின்னா அது இல்லை. ஆன்மீகங்கிறது நம்ம உள்ள பூர்வமா வெளியே வரணும். அது மாதிரி நம்ம கோபத்தை குறைச்சிக்கணும் அப்படின்னா அந்த ஆன்மீக ஈடுபாடு அப்படிங்கிறது நமக்கு அதிகமா வேணும். அடுத்து யோகா, தியானம், இதெல்லாம் இந்த நம்ம யோகா அப்படிங்கிறது நம்ம அந்த உடற்பயிற்சிகள் சொல்றது. கோபத்துக்கு ஒரு காரணம் உடல் சம்பந்தமான நோய்களும் ஒரு காரணம். இயலாமை அப்படிங்கிற விஷயமும் உடல் பலகீனம் சுகவீனம் இல்லாத நிலையும் பாத்தீங்க அப்படின்னா நமக்கு வந்து நிறைய இடத்துல வந்து ஒரு இதை கொடுக்கும். எதை கொடுக்கும் அப்படின்னா ஒரு பலகீனத்தை கொடுக்கும். நம்ம உடல் நம்மளால வந்து ஒரு நிலை அடைய முடியல அப்படின்னா நம்மளை அறியாமையே நமக்கு கோபம் வரும் நம்ம மேல. அப்ப நம்ம அந்த உலக வாழ்க்கையில் நமக்கு இது கிடைக்காதா அப்படின்னு ஒரு எண்ணம், ஏக்கம் நமக்கு தொடர்ந்து இருக்கும். அதனால அந்த யோகாசன பயிற்சிகளை நம்ம செய்யணும். இப்ப இருக்கக்கூடிய கால அன்னைக்கெல்லாம் வந்து நம்ம வாழ்க்கை முறையே அப்படிதான் இருந்தது. நம்மளுடைய உழைப்பு எல்லாம் கடந்து இருந்தனால நம்ம யோகாலாம் செய்ய தேவையில்லை. பட் ஆனா இன்னைக்கு அப்படி இல்லை. காலகட்டங்கள் யோகா இந்த மாதிரி விஷயங்களும் தேவைப்படுது. தியானமும் ரொம்ப அவசியமா இப்ப பார்க்கப்படுது. தியானம் அப்படிங்கிறது கூட ஒரு மனிதனை வந்து நம்மளுடைய மனதை பண்படுத்தவும் இந்த மாதிரி விஷயங்களுக்கு தொடர்ந்து நமக்கு பயனுள்ளதா இருக்கு. இது மாதிரி பாத்தீங்க அப்படின்னா இந்த ஞான மார்க்கத்துல நம்ம பயணிக்கணும். ஆன்மீகம், யோகா, தியானம் இது போன்ற நம்ம ஞான மார்க்கத்துல நம்ம என்ன பண்ணணும் அப்படின்னா பயணிக்கணும். ஞான மார்க்கத்துல நம்ம பயணிக்கும் போது நமக்கு கோபம் கொஞ்சம் குறையும், குறையும், அவ்வளவுதான். அதான் சொல்லுவாங்க. அது வந்து இதெல்லாம் நம்ம ஈடுபட்டோம் அப்படின்னா கோபம் கொஞ்சம் குறையும் வாய்ப்பு இருக்கு. இது வந்து நம்ம சரிங்க ஒரு கேள்வி கேட்கலாம், சார் நீங்க சொல்றதுல சாத்தியமே இல்லை சார். ஆன்மீகம் செய்யறாங்க, யோகாவில இருக்காங்க, ஆன்மீகத்துல இருக்காங்க, யோகாலாம் செய்யறாங்க, தியானம்லாம் செய்யறாங்க, ஞான மார்க்கத்துல ரொம்ப ஹைலா இருக்காங்களே, கோபம் வருதே சார் அவங்களுக்கு அப்படின்னு கேட்கலாம். இது கூட நம்மளுடைய மனசை வந்து அடக்க தெரிஞ்சவங்களுக்கு மட்டும்தான் அது பொருந்தும். அது மாதிரி பாத்தீங்க அப்படின்னா இன்னைக்கு இந்த மறதி அப்படிங்கிற ஒரு விஷயம் இருக்கு. நம்ம வந்து மறந்துடுறது. நிறைய வீட்டுல பாருங்க, நம்ம மாமியாருக்கும் மருமகளுக்குள்ள நிறைய அந்த சண்டையெல்லாம் இருக்கு பாருங்க. மாமியார் ஒரு தவறு பண்ணா மருமகளுக்கு கோபம் பயங்கரமா இருக்கும். கடைசி வரையும் மறக்க மாட்டாங்க. என்னைக்கு கல்யாணம் திருமணம் முடிஞ்சு வராங்களோ அன்னையிலிருந்து மாமியார் மேல ரொம்ப கோபமா இருப்பாங்க. ஏதாவது குத்தல் பேச்சு, குடைச்சல் பேச்சு ஏதாவது ஒண்ணு சொல்லிட்டே இருப்பாங்க. அப்போ வந்து மாமியாருடைய குத்தல் பேச்சு ஏதாவது ஒண்ணு அப்படி இப்படி சொன்னாங்க அப்படின்னா உடனே என்ன பண்ணணும், மருமக என்ன பண்ணாங்க, மறந்துட்டாங்க அப்படின்னா என்ன ஆகும், ஆட்டோமேட்டிக்கா அந்த வீட்டுல அமைதி நிலவும். நல்லா புரிஞ்சுக்க, ரொம்ப அருமையான பாயிண்ட் இது. இப்ப மாமியார் ஏதாவது சொல்றாங்க அப்படின்னா அதை நம்ம மனசுக்குள்ள வச்சுக்கிட்டு இதை இப்படி செஞ்சு, அதை இப்படி செஞ்சு போட்டு மனசுக்குள்ளே போட்டு புழுகிறோம், நெகட்டிவ் வைப்ரேஷன் கிரியேட் பண்ணி அந்த வீடே டோட்டலா மாறி போயிடும். அப்ப மாமியாரை மருமக அனுசரிச்சு போகணும், மருமகளை மாமியார் அனுசரிச்சு போகணும். அப்புறம் அந்த கணவன் மனைவிக்குள்ள ஒரு பிரச்சனைகள் நிறைய இடங்கள் அதை பார்க்க முடியுது.
சில நேரம் கணவன் வந்து ஏதாவது கோமாளித்தனமா செஞ்சார் அப்படின்னா மனைவி அதை மறந்துடணும். சில நேரங்கள்ல வந்து அது ஏற்படக்கூடிய ஒரு நிலையில இன்னைக்கு இருக்கு. ஒரு இல்லறம் நல்லறமாகணும் அப்படின்னா கணவனுடைய சில கோமாளித்தனத்தை மனைவி வந்து மறக்கணும். மனைவியினுடைய சில கோமாளித்தனத்தை கணவன் மறக்கணும். இந்த மாதிரி மறந்தா மட்டும்தான் உங்களுக்கு நல்லறம் வந்து எப்படி ஆகும், இல்லறம் நல்லறமாகும். அந்த இடத்துல உங்களுக்கு அன்பே உங்களுக்கு ரெண்டு பேர்த்துக்கு ஒரு நல்ல இணக்கமான ஒரு சூழல் வர ஆரம்பிக்கும். இந்த மாதிரி நம்ம ஒருத்தர் மேல மற்றவங்க வந்து கோபத்தை மறக்கிறது மூலமாகவும் அவங்கள மன்னிக்கிறது மூலமாகவும் அவங்க திருந்துவாங்க. உதாரணத்துக்கு ஒருத்தவங்க தப்பு செஞ்சாங்கன்னா உடனே வேகமா திட்டிட்டீங்கன்னா அவங்க திருந்திட்டு நீங்க நினைக்கிறீங்க, தப்பு அது நிச்சயமா இல்லை. சைக்காலஜிக்கலா பார்த்தோம் அப்படின்னா ஒருத்தர் கோவப்பட்டு ஒருத்தர் நம்ம திருத்த நினைச்சோம்னா நம்மளால அது ரொம்ப கஷ்டம், அது அவரை திருத்தவே முடியாது நம்மளால. அந்த இடத்துல அன்பும் சமாதானமும் நீங்க செஞ்சீங்க அப்படின்னா இன்னைக்கு இல்ல, 2 முறை அவர் தப்பு செஞ்சாலும் மூணாவது அவர் மாறிடுவார். நீங்க திட்டுனீங்க அப்படின்னா டோட்டலா அவர் உங்க பேச்சவே கேட்க மாட்டார். இந்த மாதிரி நம்ம ஏட்டிக்கு போட்டியா நான் தான் பெரியவன், எனக்கு தான் எல்லாம் தெரியும், என்னால மட்டும்தான் அது முடியும், அந்த மாதிரி வந்து சுயநலமா பேசிக்கிட்டு நம்ம இல்லாம எப்பயுமே பாத்தீங்க அப்படின்னா ஒரு சமநோக்கு பார்வையா ஒருவரை ஒருவரை மதிச்சு ஒருவரை ஒருவரை மன்னிச்சு நம்ம வாழணும். அப்படி அந்த மாதிரி ஒரு வாழ்க்கை தான் அராஜகம் இல்லாத ஒரு வாழ்க்கை, தீவிரவாதம் இல்லாத ஒரு வாழ்க்கை. அதான் ஒரு கவிஞர் கூட ரொம்ப அழகா சொல்லுவார் இதை, மன்னிக்க தெரிந்தவன் மகாத்மா ஆகிறான், மன்னிக்க தெரிந்தவன் மகாத்மா ஆகிறான் அப்படின்னு ஒரு கவிஞர் ரொம்ப அழகா சொல்லுவார். அதனால வந்து பாத்தீங்க அப்படின்னா கோபங்கிற ஒரு மிகப்பெரிய, அதை நம்ம இப்ப இருக்கக்கூடிய அந்த ஜென்ரேஷன் கலியுக வாழ்க்கையில சில நேரங்கள்ல நம்ம வெளிப்படுத்தவும் தோணுது, நடிக்கணும், அவ்வளவுதான். அது அதை நம்ம உடல்ல அது வெளிப்படக்கூடாது. வெளிப்பட்டுச்சு அப்படின்னா அதனுடைய விளைவுகளை நீங்க சந்திச்சாகணும். உடல் ரீதியான மாற்றங்களையும் மன ரீதியான விளைவுகளையும் நீங்க கண்டிப்பா சந்திச்சாகணும். அப்ப இது அறிவியல் பூர்வமான உலகம். இந்த உலகம் நம்ம ஆன்மீகத்தை பேசிட்டு இருக்கோம். கண்களுக்கு, இரண்டு கண்களுக்கு அகப்படாத ஒரு ஆன்மீக சிந்தனையை பேசிட்டு இருக்கோம். ஆனா இது இப்ப எந்த ஜெனரேஷனான உலகம் அது? சயின்ஸ் உலகம், அதாவது அறிவியல் பூர்வமான ஒரு உலகம் இது. அறிவியல் விந்தைகள் நிறைஞ்சிருக்கு. அடுத்தடுத்து 2G, 3G, 5G, 4G, 6G வரை போயிட்டு இருக்கான். அடுத்து இந்த சந்திர மண்டலத்துக்கு வீடு கட்டுறதை பத்தியும் நிலவுல வீடு கட்டுறதை பத்தி நம்ம பேசிட்டு இருக்கோம். இந்த இடத்துல நம்ம இருக்கோம். இந்த இடத்துல நம்ம இருந்தாலும் ஆதியில அந்த மன்னிப்பு சொல்றோம் இல்லையா, ஒருத்தர் தவறு செய்யறாங்கன்னா உடனே அவங்க மேல கோவப்படாம அவங்கள மன்னிக்கணும். அவங்க செஞ்ச தவறை நம்ம மறக்கணும். அந்த கேடயத்தை நம்ம என்ன பண்ணணும், பயன்படுத்தணும்.
ஏன்னா உங்க மனதிலிருந்து வரக்கூடிய அந்த கோபம் வந்து பாத்தீங்க அப்படின்னா உங்களுக்கு தொடர்ந்து துன்பத்தை கொடுக்கக்கூடிய ஒரு அரக்கன். அந்த அரக்கன் நமக்குள்ள இருந்தது அப்படின்னா யாருமே நம்மளைய வந்து அணுக மாட்டாங்க. அதுதான் உண்மை. ரொம்ப கோவப்பட்டேன் அப்படின்னா யாருமே என்கிட்ட பேச விரும்ப மாட்டாங்க. அதுவே எல்லாத்துலயும் நான் அன்பா பேசி அன்பா பழகினேன் அப்படின்னா எல்லாருமே என்கிட்ட பேசுவாங்க. அப்ப அந்த கோபங்கிற அரக்கன் நமக்குள்ள இருக்கும்போது பாத்தீங்க அப்படின்னா நமக்கு எப்பயுமே துன்பம் தான். நீங்க எவ்வளவுதான் நம்ம பெரிய கோடீஸ்வரனா இருந்தாலும் என்னதான் இருந்தாலும் நமக்கு வந்து துன்பம் தான் நிலைக்கும். அதே நேரத்துல நம்ம அன்பா சமநோக்கு பார்வை எல்லாத்தையும் மன்னிச்சு அதை அவங்களை ஏற்றுக்கொண்டு நம்ம இருந்தோம் அப்படின்னா நிச்சயமாக இந்த உலகம் நம்ம ஏற்றுக்கொள்ளும். அதுக்கடுத்து சொன்ன மாதிரி நம்ம ஆணவம்னு சொன்னோம். ஆணவம் சொன்ன ஆணவம் அப்படின்னு சொன்ன இடையில ஆணவம் அப்படின்னு சொன்னேன். ஆணவங்கிறது வேற ஒண்ணும் கிடையாது. நம்ம என்னால் தான் முடியும், நான் தான் என்ன செய்யறேன், என்னால் தான் நிகழுது அப்படின்ற ஒரு எண்ணம் நமக்குள்ள இருக்கக்கூடாது அப்படின்னு சொல்லுவாங்க. ஆணவம் உள்ள ஒரு மனிதனால் எந்த ஒரு காரியத்தையும் திறம்பட செய்ய முடியாது. ஒரு பலகீனமான ஒரு ஆசை அது. இந்த ஆணவம் அப்படிங்கிற ஒரு ஆசை இருக்கு இல்லைங்களா, அது ரொம்ப ரொம்ப எச்சத்துக்கு சமம் அப்படின்னு சொல்லுவாங்க. எச்சத்துக்கு சமம்னா எனக்கு தான் எல்லாம் தெரியும், என்னால் தான் முடியும், என்னால் தான் அதை செய்ய முடியும், நான் தான் உயர்ந்தவன், எனக்கு தான் எல்லாம் தெரியும், என்னால் தான் அது நடக்குது அப்படின்ற எண்ணம் யாருக்கெல்லாம் வருதோ அது வந்து ஒரு எச்சத்துக்கு சமம் அப்படின்னு சொல்லுவாங்க நம்மளுடைய முன்னோர்கள்லாம். அதனால ஆணவம் என்னைக்கும் கொள்ளக்கூடாது. நான், அதான் நம்ம சொல்லுவாங்க முன்னோர்கள், நான் அதாவது அகங்காரம் தன்னடக்கி, அது நான் என்ற அகங்காரம் தன்னடக்கி ஐம்புலனை கற்றறிந்து சுகம் பெறுவது எக்காலம் அப்படின்னு. அகங்காரத்தை தன்னுள்ள அடக்கணும். அடக்கி இந்த ஐந்து புலனோட அறிவை நம்ம பெறணும். கண் என்ன செய்யுது, காது என்ன செய்யுது, வாய் என்ன செய்யுது, அதனுடைய அறிவை நம்ம பெறணும். அதுல ரொம்ப பாதுகாப்பா இருக்கணும். அதை நம்ம சரியா பயன்படுத்தணும். அதை பயன்படுத்தி நம்ம வாழ்க்கையில நமக்கு தேவையான நேர்மறையான மாற்றங்கள் நம்ம பெற்றுக்கொண்டோம் அப்படின்னா நமக்கு வெற்றி வாழ்க்கையில, அவ்வளவுதான். அப்ப ஆணவத்துக்கு இங்க என்ன வேலை இருக்கு? குருவருள் ஆன்மீக மையத்துக்குள்ள வர்றதுனால என்னால பேச முடியுது. இது வந்து இப்ப குருவருள் ஆன்மீக மையத்துல இருக்கக்கூடிய இந்த பிரபஞ்ச பேராற்றலுடைய சக்தி நமக்கு வந்து உதவுது, அவ்வளவுதான். அதுதான் முக்கியம். நம்ம அதை சரியா புரிஞ்சுக்கணும். நம்ம அதை சரியா புரிஞ்சுக்கிட்டாதான் நம்மளால வந்து ஒரு மேலான அறிவை நம்ம பெற முடியுங்க. அது இல்லை அப்படின்னா நம்மளால பெற முடியும். இன்றைக்கு இந்த தலைப்புல நம்ம வந்து எப்பயுமே இனிமேல் கோபம் வரக்கூடாது. நமக்கு கோபங்கிறது ரொம்ப ஒரு அகோரமான ஒரு இது. அந்த கோபத்துல இருக்கும்போது நம்முடைய முகம் ரொம்ப கொடூரமா இருக்கும். அந்த கொடூரமான முகம் நமக்கு தேவையா அப்படின்னு நம்ம சிந்திச்சு பார்க்கணும். இனிமேல் வரக்கூடிய ஒவ்வொரு நாளும் நம்ம கோபப்படக்கூடாதுன்ற ஒரு தின சங்கல்பம் வைங்க. நம்மளை சுத்தி எவ்வளவுதான் நெகட்டிவான விஷயங்கள் நடந்தாலும், நம்ம ஒரு விஷயத்தை எதிர்கொள்றதா இருந்தாலும் அதை வந்து அன்பா அதை சமாதானமா கொண்டு போகணும். அப்ப நமக்கு வந்து பாத்தீங்க அப்படின்னா பாதிப்புகள் அப்படிங்கிறது கோபத்தினால கிடையாது. அதே போன்று எல்லாத்துக்கும் சமநிலையில வாய்ப்புகளை நம்ம கொடுக்கணும். எல்லாத்துக்குமே எல்லாத்தையும் நம்ம மதிச்சு நம்ம நடக்கும்போது அந்த ஆணவம் அப்படிங்கிற பூதம் இங்க வேலை செய்யாது. இந்த ரெண்டுமே இல்லை அப்படின்னா அந்த பிரபஞ்சமும் நமக்கு அளவு கடந்து சக்தியை தொடர்ந்து கொடுத்துக்கிட்டே இருக்கும். என்னுடைய உடலும் சரி மனமும் சரி ரொம்ப ஆரோக்கியமா என்னால நான் வாழ முடியும். இதுதான் அந்த சத்சங்கத்தினுடைய சாரம்.